தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஒருபோதும் வீழ்வதில்லை என் தாய்மொழி தமிழ். என் தாய்மொழி தமிழுக்கும் அனைவருக்கும் என் முத்தாய்ப்பான தமிழ் கலந்த வணக்கங்கள். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்டுள்ள சுதந்திர போராட்ட வீரர், முதல் பெண் விடுதலை வீரர் வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றியே. சிவகங்கை மாவட்டம் என்றால் சரித்திர முறையும் பூமி, வரலாற்று பூமி என பல பெயர்கள் உண்டு. எமது சிவகங்கை சீமையில் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரம் ஜன்னல் வீடு, பழங்காலத்து வீடுகள், அரண்மனை, செட்டிநாடு உணவு வகைகள் என பல்வேறு சிறப்புகள் எமது சிவகங்கை மாவட்டத்திற்கு. இந்த சிவகங்கை மாவட்டத்தை பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் திறம்பட ஆட்சி செய்தவர் என்ற பெருமை வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு உண்டு. ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி அவர்களுக்கும் முத்தாத்தாள் இணையருக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் பிறந்த ஒரு தவ புதல்வியே வேலுநாச்சியார். இவர் பிறக்கும் பொழுது ஒரு பெண்ணாக பிறந்தாலும் இவருடைய தந்தையாலும் அவரை சுற்றி இருந்தவர்களாலும் ஒரு வீரசெருக்கு நிறைந்த ஆண் மகனைப் போலவே வளர்க்கப்பட்டார். பல்வேறு போர் பயிற்சிகளை மேற்கொண்டார். ஆயுத படைகளை ஏந்துவதற்கு திறமை திறமை கொண்டவராயிருந்தார். அதனை தாண்டி பல மொழிகளை கற்றுக்கொண்டார். கல்வியிலும் சரி வீரத்திலும் சரி மிக சிறந்த பெண்ணாக விளங்கினார். அதன் பின் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த முத்துவடுகநாதர் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த முத்துவடுகநாதர் அவர்களை திருமணம் செய்து கொண்ட பின் சிவகங்கை சீமையில் வீரம் நிறைந்த பெண்ணாக விளங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் நிறைந்த காலம், ஆங்கிலேயர்களின் படையெடுப்புகள் நிறைந்த காலம். எனவே ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக சிவகங்கை சீமையை ஆண்ட மன்னர்கள் அனைவரும் போரிட்டனர். அதில் முத்துவடுகநாதரும் பெரும்பான்மையான இடத்தை பிடித்தவர் என்று சொல்லலாம். அப்பொழுது ஐரோப்பிய படையெடுப்பு நிகழ்ந்தது. அந்த ஐரோப்பிய படையெடுப்பில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் கணவரும் சிவகங்கை சீமையின் அரசருமான முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தன் கணவன் இறந்து விட்டாரே என்று வருத்தத்துடன் ஒரு மூலையில் அமர்ந்து கிடக்காமல், என் கணவரை கொன்றவர்களையும் என் நாட்டை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களையும் நான் நிச்சயமாக வெல்வேன் என்று தன்னுடைய மனதில் ஒரு துணிவை உருவாக்கி கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார். இவர் ஆங்கிலேயர்களை தோற்படி தோற்கடிப்பதற்காக அப்பொழுது அரசராக இருந்தவர் ஹைதர் அலி திண்டுக்கல் பாளையத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று உதவியை நாடினார். அப்பொழுது ஹைதர் அலியிடம் ஆங்கிலேயர்களின் எதிர்ப்பு பற்றி உருது மொழியில் பேசத் தொடங்கினார். உருது மொழியில் அறிக்கைகளை சமர்ப்பித்தார். இவரின் உருது மொழி திறமையை கண்ட ஹைதர் அலி, நான் என்னால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்கிறேன் என்று கூறி, அதன்பின் வீரமங்கை வேலு நாச்சியார் எட்டு காலம் பல இடங்களில் முகாமிட்டு தங்கி தன்னுடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கான காலம் வரும் வரை காத்து கொண்டிருந்தார். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் என்று சொல்வர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அதாவது உரிய காலம் வரும் வரை பொறுமையோடு காத்திருந்தால் இந்த உலகத்தையே ஆட்சி செய்ய நினைத்தாலும் அது நம்மால் நம்மால் முடியும் என்பது திருவள்ளுவரின் திருக்குறள். அந்த குறளுக்கு ஏற்ப வீரமங்கை வேலு நாச்சியார் தன்னுடைய நேரம், தனக்கான நேரம் வரும் வரை காத்து கொண்டிருந்தார். திண்டுக்கல் கோட்டை, அதன் பின் ராஜபாளையம் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை என பல இடங்களில் முகாமிட்டு வாழ்ந்து வந்திருந்தார். அதன் பின் மருது சகோதரர்களின் உதவி கிட்டியது. மருது சகோதரர்களின் உதவியுடனும் ஹைதர் அலியின் உதவியுடனும் இவர் அதன் பின் ஆங்கிலேயர்களை வீழ்த்துவதற்கான படைகளை திரட்ட ஆரம்பித்தார். ஹைதர் அலி தன்னுடைய வீரர்களில் இருந்து ஐயாயிரம் படை வீரர்களையும் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் வேலுநாச்சியாருக்காக அனுப்பி வைத்தார். தன்னுடைய பீரங்கி படைகள் முதற்கொண்டு தன்னுடைய ஆயுத படைகள் வரை அனைத்தையும் அனுப்பி வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு உதவி செய்தார். இவ்வாறு இந்த படைகள் சோழவந்தான் என ஒவ்வொரு பகுதியாக வென்று வீழ்த்தி கொண்டே வந்து வந்து கொண்டிருந்தது. இறுதியாக சிவகங்கை சீமையை சென்றடைந்து சிவகங்கை சீமையில் உள்ள மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மருது சகோதரர்களின் உதவியுடன் வீரமங்கை வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை எதிர்கொள்ள படையெடுப்பை மேற்கொண்டார். தன்னுடைய படைகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களை கொன்று குவித்தார். ஆங்கிலேயர்களின் தலைகள் பூமியில் வெட்டி வீழ்த்தப்பட்டன. அந்த ஆங்கிலேயர்களின் தலைகள் பூமியில் வெட்டி வீழ்த்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய இரத்தம் இரத்த களரிகள் நிறைந்த பூமியாக அப்பொழுது அந்த படைக்கலம் மாறியது. இவ்வாறு தன்னுடைய வீரத்தையும் வீர செருக்கையும் தக்க காலம் வரும்பொழுது காண்பித்தவர் வீரமங்கை வேலு நாச்சியார். தான் ஒரு பெண் என்று சாதாரணமாக இருந்து விடாமல் தன் கணவனை கொன்றவர்களையும் அதை தாண்டி தன்னுடைய மக்களையும் தன்னுடைய நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று முதன் முதலில் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு பெண் என்றால் அது வீரமங்கை வேலு நாச்சியார்தான். எனவேதான் இவரை வரலாற்றில் முதல் பெண் விடுதலை போராட்ட வீரர் என்று அழைப்பர். இவரை தொடர்ந்து பல பெண்மணிகள் அதன் பின் விடுதலை போராட்டங்களில் ஈடுபட்டனர். தில்லையாடி வள்ளியம்மை, அம்புஜத்தம்மாள், அஞ்சலையம்மாள், குயிலி என பலரை நாம் படித்து கொண்டிருந்திருக்கிறோம். ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய்க்கு முன்னதாகவே விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார் தான். எனவே தான் முதன் முதலில் விடுதலைக்காக பாடுபட்ட முதல் பெண்மணி என்ற பெயரை பிடித்துள்ளவர் வேலுநாச்சியார். அதன் பின் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று வீழ்த்தினார். அதன் பின்னர் சிவகங்கை பூமி திருவிழா கோலம் பூண்டது. ஆங்கிலேயர்களை வெட்டி வீழ்த்துவது சாதாரண காரியம் அல்ல என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அவர்களிடம் ஏராளமான பீரங்கி படைகள், ஆயுத படைகள், போர் வீரர்கள், நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு போரிட்டவர்கள் ஆங்கிலேயர்கள். அந்த சமயத்திலும் தன்னுடைய பலத்தை, முழு பலத்தை ஒன்று திரட்டி, தன்னுடைய படைகளை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களை வென்று வீழ்த்தியவர் வீரமங்கை வேலுநாச்சியார். எனவேதான் சிவகங்கை பூமியை சரித்திர முறையும் பூமி, வரலாற்று பூமி என்றெல்லாம் அழைத்து கொண்டிருக்கின்றோம். அதன் பின் மருது சகோதரர்கள், இவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இவர்கள் வீரமங்கை வேலுநாச்சியாருடன் இணைந்து போரிட்டவர்கள். இவர்கள் காளையார் கோவில், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் உள்ள திரு காளீஸ்வரர் கோவிலை கட்டிய பெருமை மருது சகோதரர்களை சாரும். இவ்வாறு சிவகங்கை பூமியை ஆங்கிலேயர்களிடம் காப்பாற்ற, ஆங்கிலேயரிடமிருந்து காப்பாற்ற வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், முத்துவடுகநாதர், குயிலி போன்ற பலர் போராட்டங்களை நிகழ்த்தி சிவகங்கை பூமியை மீட்டெடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்திய விடுதலைக்காகவும் போராடியுள்ளனர். அதன் பின் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கையின் அரசியாக, ராணியாக, பட்டத்து அரசியாக முடிசூட்டப்பட்டு பொறுப்பினை ஏற்கிறார், பதவியினை ஏற்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று மூன்று ஆண்டு காலம் சிவகங்கை சீமையை மிக திறம்பட, மிகுந்த திறமைசாலியாக, பலசாலியாக, ஒரு துணிவு, ஒரு வீரச்செருக்கு, ஒரு மன தைரியம், தன்னம்பிக்கையோடு சிவகங்கை பூமியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போ அதன் பின் வீரமங்கை வேலுநாச்சியாருக்கும் வயதாக தொடங்கியது. வீரமங்கை வேலுநாச்சியாரின் பேத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் இறந்துவிட்டார். எனவே அந்த பேத்தியின் இறப்பு, அந்த துயரம் அவரை சூழ்ந்தது. அந்த இறப்பினை ஏற்றுக்கொள்ளாதவராக அவர் இருந்து கொண்டிருந்தார். அதன் பின் அந்த மூன்று ஆண்டுகால் ஆண்டுகாலம் சிறப்பாக ஆட்சி செய்துவிட்டு அதன் பின் வீரமங்கை வேலுநாச்சியார் ஓய்வெடுக்க ஆரம்பித்தார். திண்டுக்கல் கோட்டைக்கு சென்று அங்கு சில காலம் தங்கினார். அதன் பின் ராஜபாளையம் கோட்டை என ஒவ்வொரு இடங்களுக்காக சென்று தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்த இயலாமல் தன்னைத்தானே அமைதிப்படுத்தி கொண்டிருந்தார். அதன் பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டம் டிசம்பர் மாதம் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் தன்னுடைய இறப்பினை தழுவ நேர்ந்தது. அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வீரமங்கை வேலுநாச்சியார் இவ்வுலக வாழ்வை நீத்துவிட்டு சென்றார்.
அவருடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி, அவருடைய போர் முறைகளை பின்பற்றி, அவருடைய திறமைகளை கண்டு வியந்து பல பெண்மணிகள் அதன் பின் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தனர். எனவேதான் சிவகங்கை சீமையை வீரமங்கை வேலுநாச்சியார் சிறப்பாக ஆட்சி செய்ததன் பொருட்டு சிவகங்கை சீமையை சரித்திரமுறையும் பூமி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதன் பின் வீரமங்கை வேலுநாச்சியாரை நினைவு கூறும் வண்ணம் சிவகங்கை மாவட்டத்தில் வேலுநாச்சியார் நினைவு மண்டபம் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு அந்த அரண்மனையானது அவர்களுடைய வாரிசுகளால் ஆளப்பட்டது. சிவகங்கை சீமையின் வாரிசுகளால் தொடர்ந்து ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. இன்று சிவகங்கை மாவட்டம் என்றாலே சரித்திரமுறையும் பூமி, வரலாற்று பூமி. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதில் சிவக சிவகங்கை மாவட்டம் என்றால் சரித்திரமுறையும் பூமி, வரலாற்று பூமி என பல பெயர்களை கொண்டு இன்று சிவகங்கை சீமையானது புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி பழங்காலத்து வீடுகள், கோட்டைகள், ஆயிரம் ஜன்னல் வீடு, இன்னும் நிறைய சிறப்புகள் சிவகங்கை சீமையில் புதைந்து கிடக்கின்றன. இந்த நாளில் நாம் அனைவரும் என்ன உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்றால், நானும் என் நாட்டிற்காக உழைப்பேன். வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு, மதச்சார்பற்ற நாடு, பல மொழிகளுக்கு தாயாய் அமைந்த நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கிறதோடு நிறுத்திடாம நம்ம எல்லாருமே நம்மளுடைய பங்கை, நம்மளுடைய நாட்டுப்பற்ற, தேசப்பற்ற நாம் வெளிப்படுத்தணும். இந்தியர் அனைவரும் ஒற்றுமை நிறைந்தவர்கள் என்பதை நாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அனைவரும் இந்தியர்களாக வாழ்வோம். பல மொழிகள் இருந்தாலும், பல இனங்கள் இருந்தாலும் நம் அனைவரும் நாடு என்று பார்க்கும் பொழுது இந்தியர்களே. இந்தியர்கள் என்பதில் கர்வம் கொள்ள வேண்டும், இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்ள வேண்டும். எனவே இந்தியர்களாகிய நாம் நாம் நமது நாட்டின் ஒற்றுமைக்காக, நமது நாட்டின் வளர்ச்சிக்காக, நமது நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வீரமங்கை வேலுநாச்சியாரை போல, மருது சகோதரர்களைப் போல, முத்துவடுகநாதரை போல, இவ்வாறு பலரை உதாரணமாக சொல்லலாம். இவர்களை போன்று நாமும் சிறப்பாக செயல்பட்டால், ஒற்றுமையாக செயல்பட்டால் நம் நாடு வளமடையும். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாமும் இந்தியர் என்ற ஒற்றுமையில் வாழ்வோம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம், வளர்க உன் புகழ், பரவட்டும் உன் புகழ் இத்திக்கெங்கும். அனைவருக்கும் நன்றி.